வணக்கம். இன்றைக்கி நம்ம நிச்சாம்பாளையம் கிராம நிர்வாக அலுவலர் பார்க்குறக்கு வந்துக்கிறோம். எதுக்குன்னா, நம்பியூர் வட்டாட்சியர் அலுவலகத்துலேருந்து ஒரு விசாரணை வந்துச்சு. பட்டா மாறுதலுக்காக நம்ம விண்ணப்பிச்சிருந்தேன். அதுக்கு கிராம பஞ்சாயத்தில் கொடுத்துருந்து அது இப்போ தான் ஒரு ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தது. அது இப்போ தான் வந்திருக்கு. அதை நம்ம பார்த்து என்னங்கிறது சொல்கிறேன்ருக்காரு. அதை நம்மகிட்ட விசாரணை பண்ணி அதை நம்ம போடுவாங்களா இல்லை சேர்த்துவாங்களா என்னங்கிறது பின்னர் தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம பார்த்துட்ருப்போம் இது என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. பட்டா மாறுதல் செய்வாங்களா இல்லை இப்படியே கடப்பள்ளியை தான் எப்பவும் போல் விட்ருவாங்கிறது நம்ம இது முடிஞ்சு அப்புறம் தான் தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே மக்களே, நன்றி.